ஹலோ ஆல், இன்றைக்கி சண்டே எபிசோட் முடிஞ்ச உடனே நிறைய விஷயங்கள் நடந்ததுங்க. ஸோ அதில் ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்வை சாந்திரா சொல்கிறாங்க, ரொம்ப கொடூரமாக இருக்காங்க, நான் நினச்சதை விட ரொம்ப கொடூரமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இனிமே பார்வை என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த ஒரு லைசன்ஸ் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒஃபிஷியலாக வந்து எல்லாருக்கும் அடித்து கொடுத்துட்டாங்க, பேசுங்க நீங்களும் பேசுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எல்லாருக்கும் விட்டு வந்து உருவாயிருக்கு. என்ன நடந்துடுச்சுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த எபிசோடில் நம்ம பார்த்துருப்போம், இந்த இன்சூரன்ஸ் டாஸ்க் யாரெல்லாம் எவிக்ஷன்லேருந்து எஸ்கேப் ஆவானாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் ஜாக்கெட் போட்டு இன்சூரன்ஸ்லேயே அச்சாக்கேலியான்னு சொல்லிட்டு, ஸோ அந்த ஒரு டயலாக் சொல்கிறதுக்காக அந்த ஒரு டாஸ்க் லெட்டர் வந்து நம்ம திவ்யா அவர்கள் வந்து படிக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் பாரு வந்து கேஷுவலாக உட்காந்துருக்காங்க சோஃபாவில். ஏன்னா 2 நாளோட திட்டு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து ரொம்ப கேஷுவலாக அந்த கால் தூக்கி சோஃபா மேலே வச்சுட்டு படிங்க படிங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து திவ்யா அவங்களுக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா அவங்க தான் டிக்னிட்டி டெக்கோரம் திவ்யா ஆயிடுச்சு, அவங்க முன்னாடி இப்படிலாம் உட்காரக்கூடாது இல்லையா. இந்த டாஸ்க் லெட்டர் படித்து முடிக்கும்போது திவ்யா ஒரு வேர்டு சொன்னாங்க, அமைதியாக இருங்கன்னு சொல்லிட்டு. நல்லது செஞ்சு இன்சூரன்ஸ் எடுத்தேன்னு சொல்லிட்டு இன்னொரு வேர்டு வந்து எக்ஸ்ட்ரா சொல்கிறாங்க, அமைதியாக இருன்னு சொல்லிட்டு. ஸோ வரும்போது அமைதியாக இருன்னு சொன்னது நான் பாருக்கு சொன்னேன்னு சொல்லிட்டு வந்து உட்காடுறேன். பாரு வந்து ஏதோ கலாய்ச்சிட்டாங்க அதுக்கு. ஸோ அவ்வளோதாங்க, ஒரு சின்ன விஷயம் இது. இது பாரு சொன்னது வந்து நமக்கு சரியாக கூட கேட்கல, அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சவுண்டு கம்மியாக இருந்தது. சரியா, இப்போ இந்த விஷயத்த வந்து விக்ரம் கிட்டேயும் அரோரா கிட்டேயும் கனி கிட்டேலாம் வந்து சொல்கிறாங்க, என்னங்க இவங்க இப்படி இருக்காங்க, நான் வந்து நினச்சதை விட ரொம்ப கொடூரமாக இருக்காங்க, நான் வெளியே இருந்து பார்க்கும்போது அரோரா வேற மாதிரி நினச்சேன், ஆனால் உள்ளே வந்த பிறகு தான் தெரியுது என்னோட ஒப்பீனியனே வந்து மாறிடுச்சு, நான் நினச்ச மாதிரியே இல்லை அரோரான்னு சொல்கிறாங்க. ஆனால் பாரு ஐயோ எப்படி தான் இவங்க கூடலாம் இருக்கிறது. பிக் பாஸ் கூட சொன்னாங்க இல்லையா, உங்களுக்கு என்ன அட்வைஸ் சொல்கிறது, நீங்கள் தான் இந்த கேமை கரைச்சி குடிச்சவங்களாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ கூட எனக்கு புரியல இவங்க என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் விஜய் சேதுபதி கூட சொன்னாங்க, நல்லா கேம் ஆடுறீங்க, பாருவோட கேம் வந்து யாருக்கும் புரியாது, அந்த மாதிரிலாம் வந்து விளையாடுறாங்கன்னு சொல்லிட்டு. எங்கே இப்படிலாம் இருப்பாங்களா, நான் நினச்சதை விட ரொம்ப கொடூரமாக இருக்காங்க. அது என்னது அது, நான் டாஸ்க் லெட்டர் படிக்கும்போது சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து உக்காந்துருக்காங்க. இந்த இடத்துல திவ்யா பக்கா பாடி ஷேம் தான் பண்ணியிருக்காங்க பாரு, அது நல்லா தெரியுது. இதை கேட்டுட்டு அரோரா, கனி, விக்ரம் எல்லாம் வந்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஆதிரை எல்லாம் இருந்தாங்க. அவங்க அப்படிதாங்க அப்படிதாங்க பண்ணுவாங்க, எங்களுக்கெல்லாம் வந்து பழகி போயிடுச்சு, நீங்கள் வந்து இப்போ தானே எங்கள் டீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க, அப்போ தான் தெரியும் உங்களுக்கு, இதெல்லாம் வந்து சரியாயிருமான்னு கேட்டால் சரியாகாது, ஆனால் பழகிரும்னு சொல்லிட்டு அரோரா வேறு எடுத்து கொடுக்குறாங்க. ஸோ அவ்வளோதான். அதாவது ரொம்ப சீப்பாக ஒரு கமெண்ட் சொல்லுவாங்க இல்லையா, இவ ரொம்ப கொடூரமாக இருக்கா, இவ உட்கார்றது எப்படி இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சீப்பாக ஒரு பொண்ணை வந்து அசிங்கப்படுத்துறாங்க. எல்லாரும் சேர்ந்து வந்து சிரிக்கிறாங்க. இனிமே என்கிட்ட வரட்டும் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா வேற வந்து மிரட்டுறாங்க. ரைட்டு, இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. ஏன்னா இவங்க சொன்ன எந்த விஷயமே வந்து அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. அட்ரஸ் இன் the sense, இப்போ பார்வை ஏதாவது சொன்னாங்கன்னா கண்டிப்பாக கேட்க மாட்டாங்கன்னு புரிஞ்சு போச்சு. ஸோ அதானே இப்போ இந்த வீக்கெண்டில் நடந்திருக்கு. இனிமேல் நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம், நம்ம ராஜ்யந்தான்னு சொல்லிட்டு ஒரு இது வந்து திமிரு வந்து எல்லாருக்கும் வந்துடுச்சு. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து பார்வை அடி அடி அடிக்கிறதுக்காக வந்து எல்லோரும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.